இந்த எங்களுடைய வடமாகாண மக்களுக்கும் இலங்கை பூரா உள்ள மக்களுக்கும் தெரியப்படுத்துகிற விஷயம் மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விடயம். இன்றைக்கு நான் பேச போகிற விஷயம் வந்து உண்மையிலேயே நடைமுறையில் இவ்வளோ காலம் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் கதைக்க போகிறேன். இது வந்து இன்றைக்கு வந்து நான் கதைக்க போகிற சம்பவம் வந்து ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியை பற்றி ஒரு முக்கியமான விடயங்கள். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஸ்தாபகர் EPDP Douglas Devananda அவர்கள். இந்த EPDP Douglas Devananda அவர்கள் யாழ்ப்பாணத்தில் 1994ஆம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வந்தவர். இந்த ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தலைவர் இன்றைக்கு இப்போ இருக்கிறவர் வந்து முதல் EPR அளவில் 84ஆம் ஆண்டு இருக்க எனக்கு அவரை தெரியும். டக்ளஸ் தேவானந்தா அவர்களை எனக்கு 84ஆம் ஆண்டு EPR அளவில் யாழ் மாவட்ட தளபதியாக இருக்கைகளே எனக்கு அவரை தெரியும். அவரோட எனக்கு பழக்க வழக்கம் குறைவு. ஆனால் அவர் இங்கே பயணங்களில் தெரியக்கையில நான் கண்டிருக்கிறேன். நான் இந்த பூமியிலேயே பிறந்து பூமியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு ஆள். இப்படியான ஒரு சூழ்நிலையில இவர் 94ஆம் ஆண்டு இங்கே யாழ்ப்பாணம் வந்து முதல் முதல் இவற்றை ஒரு கூட்டாளி ஒரு ஆள் இருந்தவர் சந்திரகுமார் என்று. அவற்றை கட்டிடத்தை நான் தான் வேண்டி வச்சிருக்கிறேன். செங்கோயில் சந்தியிலே இருக்கு, KK road சந்தியிலே இவரோட மிக நெருங்கிய தொடர்பு உள்ளவர். அந்த காலத்தில் புலிகளும் இங்கே இருந்த காலத்தில் என்னட்ட வந்து சந்திரகுமார் சொல்லிச்சு, இப்படி ஒரு எனக்கு ஒரு வேண்டியவர் உண்டு, இப்படி டக்ளஸ் வந்திருக்கிறேன், அவருக்கு கொஞ்சம் நிதி தேவை, கொடுத்து உதவி செய்யுங்க, நான் போய்த்து ஏதாவது உங்களுக்கு ஒரு அலுவல் செய்துடுவேன். ஆனால் எனக்கு ஒரு அலுவலும் செய்ய வேணாம், அவரும் யாழ்ப்பாணத்துக்கு இப்போ வந்திருக்கிறார். இங்கே புலியும் நிற்கிது. அப்போ புலி பங்கர் அடித்து ரெண்டாக பிரிச்சிருக்குது. வலிகாம மங்கால மானிப்பாய் பக்கம் எல்லாம் பங்க வட்டி ரெண்டாக பிரிச்சாச்சு. போக்குவரத்து ரொம்ப கஷ்டம். அப்படி இருந்த நேரத்திலேயே நான் அவருக்கு ஒரு பண உதவியை செய்து ரகசியமாக சந்திரகுமார்ட்ட கொடுத்து அனுப்பினான். அனுப்பின காலத்தில் எனக்கு திருப்பி அவற்ற சக தோழன் தவராசா அவர்கள் எனக்கு டெலிஃபோன் பண்ணி, அந்த நேரம் பேருக்கு தான் பார் பர்மிட் வந்தது யாழ்ப்பாணத்துக்கு. பார் பர்மிட் வந்த இடத்துல எனக்கு பார் பர்மிட் அந்த நேரம் முதல் முதல் யாழ்ப்பாணத்தில் 95ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் வந்து இவர் வந்து கேப்சர் பண்ணி இவருக்கு தான் முழு பொறுப்பும் கொடுத்தது அரசாங்கம், சந்திரிகா அரசாங்கம் இவருக்கு தான் பொறுப்பு கொடுத்தது. அந்த பார் பர்மிட்டை எனக்கு எடுக்க சொல்லி எனக்கு 5 பர்மிட் தர்றேன்னு சொல்லி தவராசாண்ட இன்றைக்கு உயிரோடான் இருக்கிறார். அவர் எனக்கு அப்போ இந்த வீட்டுக்கு நம்பர் வந்து 2986 பல்லாரி ரோட்டுக்கு முதல் முதல் நான் தான் தொலைபேசி கூட்டினார். கனகசூரியர் என்ஜினியர் இருந்தவர். அந்த என்ஜினியர் எனக்கு தொடர்பு ஆஸ்பத்திரி ஓபிடியில இருந்து நான் இந்த வீட்டுக்கு தனி கேபிள் இழுத்துறேன். இழுத்து 96ஆம் ஆண்டு 2986 நம்பர்ல டெலிஃபோன் போட்டி தான் இந்த தவறான அடிக்கிறார். எனக்கு இப்படி தோழர் சொல்லிக்கிறார், உங்களுக்கு ஒரு 5 லைசன்ஸ் கொடுக்க சொல்லி எனக்கு போடுங்கண்டு, விவரங்களை போடுங்கண்டு. நான் சொன்னேன், நான் பாரி வியாபாரம் செய்ய மாட்டேன், நான் போட மாட்டேன், எனக்கு தேவையில்லைன்னா அதை காசை வச்சிருக்கட்டும், பிரச்சனை இல்லை, நான் அதை எதுவும் தேவையான நேரத்தில் உதவி செய்து கொள்கிறேன், உதவி ஏன் தேவைன்னு சொன்னால் நான் கேட்கிறேன். அப்படியெல்லாம் நான் அவரை கொஞ்சம் மதிப்பாக நடத்தி எல்லாம் செய்து கொண்டு போய்ங்க.
இவர் வந்து 1994ல வந்தவர். இந்த சம்பவம் இப்படி நடந்துட்டுது. திருப்பி 2001ல இவர் அமைச்சராக வந்தவர். ஒன்றிலயோ ரெண்டுல அமைச்சராக வரைக்கும் ஒழுங்கா இருந்தவர். திருப்பி இவற்றை தம்பியார் இலங்கைக்கு வந்தார் 2002ல தயானந்த ஆண்டு வந்து இவையில் அமைச்சராக இருந்த காலத்தில் ஒழுங்கா இருந்துச்சுதான். திருப்பி அதுக்கு பிறகு 2004ல இவர் திருப்பி அமைச்சராக வர்றார். திருப்பி 2010ல தேர்தல் கேட்கல, 2009ல யுத்தம் முடிஞ்சுது. 2009ல யுத்தம் முடிஞ்சபடியால் எங்களுக்கு ஒரு தலைமை பீடம் ஒன்று இல்லை, தேசிய தலைவரும் போயிட்டார், எங்களுக்கு என்ன வழி என்று நான் யோசிச்சு பார்த்தேன். யோசிச்சு பார்க்க எந்த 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 அறிவு கட்டின அளவுக்கு இவரை வச்சு நாங்கள் எதுவும் செய்யலாமான்னு கட்டியெழுப்பமாகலாமான்னு பார்த்து இவருக்கு 2010ஆம் ஆண்டு தேர்தலில் வந்து நின்று நான் 2 மாதம் நின்று வேலை செய்து கொடுத்தேன். 2 மாதம் வந்து எனக்கு 1,64,00,000 ரூபா செலவு. 1,64,00,000 ரூபா செலவழிச்சு இவருக்கு 3 சீட் எடுத்து கொடுத்து போட்டு போனான். 3 சீட் எடுத்து கொடுத்தனா நான் தான் அந்த காசு செலவழிச்சேன், இந்த சொந்த பணம். இது இங்கே உள்ள பிரஸ்களுக்கு கட்டின விவரங்கள்ல இருந்து இங்கே உள்ள பிரிண்டிங் எடுத்த கட் அவுட்டர் கட்டணத்திலிருந்து எங்களுடைய இருக்கிற வகுப்பு தொழிலாளர்கள் வரைக்கும் எங்களுடைய இருக்கிற ஸ்டாஃப் வரைக்கும் தெரியும். இந்த 3 சீட்டு வந்தது ஒன்று உதயன், ஒன்று சந்திரகுமார், ஒன்று டக்ளஸ் தேவானந்தா. செய்து போட்டு நான் அடுத்த நாள் போயிட்டேன். போனதுக்கு பிறகு திருப்பி இவர் அமைச்சராக வந்துட்டார். வந்து ஓடிக்கொண்டு வந்தவர். நாங்கள் இவர்கிட்ட போய் ஒரு காலம் ஒரு கடிதம் பண்ணதோ இல்லை ஒரு உதவி எடுத்ததோ வாழ்க்கையில கிடையாது. எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அப்ப இவர் 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிஞ்சோன்னு என்னிட கேட்டார், எங்களுக்கு ஒரு வருமானம் ஒன்று வந்து கொண்டு இருந்தது விண்ணன், எனக்கு ஏதாவது உதவி செய்து ஒரு வருமானத்தை நீங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தில் ஏதாவது செய்து எனக்கு ஒரு வருமானம் தேவை வேண்டும். நான் ஏதாவது உங்களுக்கு எத்தனை கோடி வேணும் என்று கேட்டேன். எத்தனை கோடி வேணும் என்று கேட்டேன் நான். அவர் கீழுக்கு மேலுக்கும் சிரிச்சார். எத்தனை கோடி என்று சொல்லி என்னாலும் சிரிச்சார். நான் உள்ளதான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட, எத்தனை கோடி உங்களுக்கு மாதம் தேவை என்று. அது நேரம் ஏதாவது ஒரு வருமானம் தேவை என்று. நான் அதுக்கு ஒரு வருமானத்துக்கு ஒரு வழியை சொல்லி கொடுத்து அதில் அவருக்கு பெருந்தகையான கோடியான கோடி காசு வந்தது. இப்படியெல்லாம் கோடான கோடி காசு வந்தோன்று வந்து நானும் அவருக்கு பல கோடி காசு கொடுத்துருக்கிறோம். அவர் எப்படியான மனுஷன்றதை தான் நான் இந்த தேச மக்களுக்கு உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். மக்கள் சொன்னது சரியன்றதை நிரூபிக்கிறது தான் நான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். அப்ப நானும் வந்து இவருக்கு 25 கோடி ரூபாய் காசு கொடுத்துருக்கிறோம். 25 கோடி ரூபாய் காசு இவருக்கு கொடுத்துருக்கிறோம். கொடுத்து 2010ஆம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற செய்து கொடுத்து போட்டு போக 2004 அப்ப எனக்கு வந்து ராம்கோ சிமெண்ட் கப்பல் ஓடிக்கொண்டிருக்கு. City of சிட்டி லியோபோல் LTD அடிச்சிட்டு நாங்கள் சாட்டம் பண்ணி வச்சிருந்த கப்பல் சிட்டி ஆஃப் டப்ளினை பறிச்சு கொண்டு போயிட்டோம். அது வேற பிரச்சனை, அது வேற குழுக்கள். அரசியல் வந்து நாம பட்ட துன்பம் உங்களுக்கு தெரியாத அரசியல்ல. திருப்பி எந்த சொந்த கப்பல் எம்பி கிங்டம் நின்றது, எம்பி பகவான் நின்றது கப்பல். ஒன்று 2200 மெட்ரிக் டன், ஒன்று 1100 மெட்ரிக் டன். இந்த கப்பல்கள் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கீங்கள நான் ராம்கோ சீமெந்து சீனியர் எல்லாம் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இங்கே பெரிய அளவில் இறக்குமதி செய்து. எனக்கு ஆயிரக்கணக்கில் கப்பல் ஓடி இருக்கு இங்கே. அதுக்கு கூட நான் இவர்கிட்ட ஒரு ஆதரவுக்கு போகாமல் எனக்கும் அந்த இந்த தொழிலுக்கும் இதுக்கு இவருக்கும் சம்பந்தம் இல்லை. டக்ளஸ் என்றவருக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. இவர்கிட்ட நான் ஒரு கடிதம் கூட வேண்டது கிடையாது. இதை விட நான் டிஏடி என்ன கொண்டு போய் விசாரிச்சு 6 மாசம் நான் டிஏடியில் உள்ளுக்கு இருந்தேன். நான் ஒரு முஸ்லீம் ஆளை கூட்டி கொண்டு போய் எல்டிடி சாமான் இறக்குமதி செய்து தர சொல்லி கேட்க நான் சொன்னேன், நான் இறக்குமதி செய்ய மாட்டேன். நான் மட்டும் சொன்னால் வியாபாரத்தில் உள்ள முஸ்லீம் ஆக்களை கொண்டு வந்து விடுறேன், நீங்கள் அவையோட வியாபாரத்தை செய்யுங்கன்னு சொல்லி நான் கொண்டு போய் ஒரு முஸ்லீம் ஆளை காட்டி விட்டு நான் ஒரு பாயும் இன்னொரு முஸ்லீம் ஆளையும் தமிழேந்தியருக்கு அதை காட்டுனதுக்கு அந்த அதில் விசாரணை வந்து நான் போய் 6 மாதம் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டுது. 6 மாதம் போய் நானும் டிஏடி முடிச்சு என்ன வச்சிருந்தது. இப்படியெல்லாம் நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்கள்கிட்ட 100க்கும் மேற்பட்ட வாகனம், யாழ் மாவட்டத்தில் என்னட்ட 700 800 பேர் தொழிலாளிமார். இது உலகமறிஞ்ச உண்மை. இப்படியெல்லாம் தொழிற்சது இருக்க இந்த டக்ளஸ் என்றவர் என்ன செய்கிறார் என்று கேட்டா, இவ்வளவு என்னட்ட பணத்தையும் வேண்டி என்னட்ட கொள்ளையடிச்சு சாப்பிட்டுட்டு என்னட்ட வேலை செய்த 60 தொழிலாளியே என்னட்ட வேலை செய்த ஒரு பொறுப்பாளர் படியனர் தான் ஐயா வைகுந்தநாதன் என்று, ஐயா வைகுந்தநாதன் உரும்புறையில் இருக்கிறான். இப்ப எனக்கு வழக்குகள் ஹைகோர்ட்ல வழக்கு போகுது அவனுக்கு. அவனை கொண்டு இவர் அதை கலட்டி 60 பேரையும் கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்து தொழிலை செய்து எந்த கப்பலை மைந்தைட்ட சொல்லி நிப்பாட்டி, எந்த கப்பல் சொந்தமா நான் தொழில் செய்து கப்பலை நிப்பாட்டி, இங்க கப்பல் வந்துட்டு எம்பி கிண்டர் 1100 மெட்ரிக் டன் சீமெந்தோட கப்பல் வந்து நிற்கிது. இவர் கப்பலை நிப்பாட்ட நேவி கேப்டன் சொல்லுது, டெரிட்டோரியல் வாட்டருக்குள்ள கப்பல் ஒன்றே இல்லாத. என்ன பிரச்சனை? உடனே நேவி கமாண்டர்கிட்ட நீங்க கதைங்க. நேவி கமாண்டர் கொலம்பகை என்ற ஆள். அவற்றை வீட்டை நானும் என்னோட கூட்டாளி ஒரு வர்த்தகரும் போய் கேட்டோம். அப்ப அவர் உடனே டெலிஃபோன் அடிச்சோடனே நீங்க வாங்க வீட்டுன்னு சொல்லி அவர்கிட்ட பௌத்தலோக மாத வீட்டுக்கு போயாச்சு. அவர் வீட்டுக்கு ஒருத்தரை எடுக்கிறீங்க அப்படின்னு எங்களோட பிரச்சனை சம்மந்தம் அவருக்கு தெரியும். அவர் சொன்னார், சாரி, இப்படி இது மேலிடத்துலேருந்து வந்திருக்கு, நீங்கள் இது சம்பந்தமா நீங்கள் அவைகளுடைய கதைங்க, பிரச்சனைகளை சோர்ட் அவுட் பண்ணுங்க. சோர்ட் அவுட் பண்ணுறேன்னு சொன்னால் இவர் மைந்தேட்ட சொல்லி கோத்தவா மைந்த கோத்தவாயிட்ட சொல்லி கோத்தவாய இந்த கப்பலை மறைச்சு போட்டுது.
இப்படியான விக்கிரமாசித்தன் தான் இந்த டக்ளஸ். சாமானிய விக்கிரமாசித்தன் இல்லை. அப்ப இந்த விக்கிரமாசித்தன் என்ன செய்தார்? இதை மறைச்சு போட்டு நானுமோ இந்த புலி, இந்த 24 25 இயக்கத்தோட நான் அதை விட புலி, இந்த புலிகள் எல்லாத்துக்கும் நான் புலி. அப்ப நான் என்ன செய்தேன்? 2009ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி அன்றைக்கு தேசிய தலைவர் கதை முடிச்சிருக்கீங்களோ அண்டையிலேருந்து நான் யாருக்கும் காசு கொடுக்குறேன் என்ற தீர்மானத்தை இந்த மனதில் ஏற்றிட்டேன் இருக்கவா. அதுக்கு பிறகு இந்த லஞ்சம் ஒன்று கொடுத்து நான் வாழ்க்கையில சாகம் வரைக்கும் செய்ய மாட்டேன். அன்பளிப்பு கொடுக்கறது வேற, லஞ்சம் கேட்கறது வேற. அப்ப நீங்க லஞ்சத்திலேயே ஊறி லஞ்சத்திலேயே திணைச்சு உங்களோட தொழிலே அதுதான். நீங்களாம் பயங்கரவாதிகள். அப்ப இன்றைக்கு வந்து நிப்பாட்டி போட்டு நான் 9 மாசம் இந்த கப்பல், உங்களுக்கு தெரியாத கப்பல் தொழில் எப்படின்னு சொல்லி ஒரு விமானத்தை வச்சிருக்கலாம், கப்பலை வச்சிருக்கிறார். அப்ப இந்த கப்பலை வந்து கேப்டன் மேருக்கு சம்பளம், சாப்பாடு, தண்ணி, கப்பலுக்கு எண்ணெய், 24 மணி நேரம் கப்பல் ஓடிக்கொண்டே இருக்கணும். என்ஜினுகள் ஒரு செகண்ட் கூட நிப்பாட்டே இல்லாத கப்பல் என்ஜின். கப்பலை பற்றி உங்களுக்கு தெரியாது, நான் படுற பாடுகள், நாங்க பட்ட பாடுகள். நான் அப்ப நேவி சொல்லுது, கடற்படை யாழ்ப்பாணத்து காங்கேசன்துறை நேவி கட்டளை எழுதுது, கப்பலை தங்களுடைய கடற்பிராந்தியத்திலேருந்து உடனடியாக அப்புறப்படுத்த சொல்லி. நான் காலங்காலமா சிங்களாக்களை தான் கப்பலில் கேப்டனாக வச்சிருந்தேன். ஒரு முஸ்லீம் ஆள் வந்து ஒரு யூசுப்னு சொல்லி கனகாலம், நீண்ட காலம். இதுக்குள்ள நம்மட கஷ்டகாலம் யாழ்ப்பாணத்தில் ஒரு tamil கேப்டன் அதை போட்டு விட்டுட்டேன். போட்டா நல்ல மனுஷன் வந்தா தங்க போன நாள். அந்த நேரம் பார்த்து இந்த பிரச்சனை வேற. திருப்பி கப்பலை கொண்டு நாகப்பட்டினத்தில் அங்கரேஜில் விட்டோம். நாகப்பட்டினத்தில் அங்கரேஜில் விட்டா நாகப்பட்டினத்து அங்கரேஜில் நாகப்பட்டினத்து கஸ்டம்ஸ் இருக்குது, ஏன் இந்த கப்பல் நிற்கிது? கப்பல் வந்து இது காரைக்காலில் லோட் பண்ணி வந்த கப்பல், காரைக்காலில் லோட் பண்ணி வந்த கப்பல் வந்து எங்களுக்கு தொடர்ந்து கப்பல் மாசத்துல 4 கப்பல், 7 கப்பல், 10 கப்பல் வரும். சீனி வரும், சீமெந்து வரும், எல்லா சாமானும் வந்துட்டு இருக்கும். அப்ப நாங்கள் என்ன கதையை சொல்றது இந்தியாவுக்கு? இந்தியாவுக்கு சொல்லிடலாம் நாங்கள் கதை என்ன கஸ்டம்ஸ் கிளியரன்ஸ் எடுத்து வந்துட்டுதுன்னு சொன்னால் திருப்பி கொண்டே நாங்கள் நிப்பாட்டிடாது. அதை அப்படி இருந்த நேரத்தில் நாங்கள் திருப்பி என்ன செய்தோம்? அங்கே எங்களுடைய ஏஜென்ட் இருக்கு, அவர் நல்ல பவர்ஃபுல்லான ஏஜென்ட். அந்த ஏஜென்ட் பிடிச்சி கஸ்டம்ஸுக்கு சொல்லி இப்படி ஒரு சின்ன பிரச்சனை ஒன்று அதை சோர்ட் அவுட் பண்ண நிற்கிது, அப்படி இல்லாட்டி என்ஜினில் பிரச்சனை, அப்படி இப்படி ஏதோ ஒரு கதையை சொல்லி பொய்களை சொல்லி அந்த கப்பலை அங்கே அங்கரேஜில் போட்டோம். போட்டு நிப்பாட்டி திருப்பி இந்த கப்பல்கள் எல்லாம் ஓடுது. மைத்திரிபால சிறிசேனா வந்து ஒரு வருஷம் நின்றது கப்பல். 2 கப்பல் ஒரு வருஷம் கட்டி வைக்கணும்னா எத்தனை கோடி ரூபா காசு?
எத்தனை கோடி? இன்றைக்கு டக்ளஸ் தேவானந்தா தன் சொந்த முயற்சியில ஒரு சைக்கிள் வேண்டாண்டுகளுக்கு ஒரு பண்டில் மாடு வேண்டினியா? நீ இந்த தேசத்துக்கு செய்த துரோகம் என்ன? உனக்கு இன்றைக்கு எவ்வளவு உனக்கு நீ இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் அவ்வளவு காணாமல் போனாங்களும் உண்ட வேலை. நீ எனக்கே இந்த வேலை செய்த நீ உண்ட தம்பியும் 60 பேர் இந்த தொழிலாளியை கொண்டு போ. நீ ஒரு சாமானியமான ஆளா? நீ ஒரு வெள்ளவாட்டி கள்ளன். உன்ன மாதிரி கள்ளன் இந்த உலகத்திலே இல்லை. நீ ஒரு பொறுக்கி, நீ ஒரு இடியமி, நீ யாழ்ப்பாணத்து இடியமி, நீ சாமானியமான ஆள் இல்லை. நீ 95ஆம் ஆண்டு வந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்ததுக்கு பிறகு காணாமல் போன ராணுவத்தோடு சேர்ந்து நீ காணாமல் ஆக்குன அவ்வளவு பேர்த்த விவரம் எடுத்து இன்றைக்கு அனுர குமார திசாநாயக்கா இதுக்கு ஒரு விசாரணை ஆணைக்குழு அமைக்காட்டி நான் சாகும் நினைக்கும் அதுல போய் குந்திருப்பேன். அதை மட்டும் நினைச்சுக்கிடுங்க. சாகும் நினைக்கும் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு குந்திருப்பேன். எனக்கு இதை விட நான் வந்து கசுயா ரோட்ல இந்த இப்படி ஒரு இடம் இருக்குன்னு கொண்டே காட்டுனா அந்த கடை கட்டுறதுக்கு நான் தான். இதை கட்டுங்க, டெவலப் பண்ணுங்கண்டு. அப்ப இந்த அளவு நன்மை செய்த எனக்கு இந்த அளவு தீமை செய்யறதுன்னா நீ எப்படியான மனநோக்குள்ள, நீ உங்க தம்பி எப்படியான மனநோக்குள்ளார்கள்? உங்களுக்கு வெக்கம் ரோசம் இல்லையா? யாழ்ப்பாணம் தமிழர் இன்றைக்கு இவ்வளவு அழிஞ்சு போயிருக்கிறா, தமிழர்ல ஏறி ஓடுறீங்களே, உங்களுக்கு ஒரு வெக்கம் ரோசம் இருக்கா? நீங்க யார் தமிழரா? உங்களுக்கு தமிழர்ன்றதுக்கு உங்களுக்கு ஒரு அந்தஸ்து இருக்கா? எங்க இருக்கு அந்தஸ்து? நீ மணிவண்ணனை வச்சு ஆரியோளத்தை கட்டுற கட்டுறேன்னு சொல்ற, மணிவண்ணனுக்கு சப்போர்ட் பண்றேன்ற. இந்த மணிவண்ணன் யாரு? இந்த ஆரியோளம் என்னது கட்டப்பட்டான்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த கதையை சொல்றேன். இந்த ஆரிய குளத்தின் கிழக்கு பக்கத்தில் இருக்கிற காணி இவர் வேண்ட காணி. ஆரிய குளத்துல கிழக்கு பக்கம் இருக்கிற காணி இவற்ற காணி 30 பேர் காணி இருக்கு. இவர் அது கசியா ரோட் கடையை கொடுத்து போட்டு அந்த காணியை வேண்டி வச்சிருக்கிறார் ஒரு முதலாளிட்டு. அந்த காணிக்கு தான் அதுல ஹோட்டல் கட்டுறதுக்கு தான் மணிவண்ணனுக்கு இந்த ஆரியோளத்து திட்டத்தை கொடுத்தது. மணிவண்ணன் புசுக்குற தான் அது குளத்தை கட்டுனான், குளத்தை திருத்தினான் என்று மணிவண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி மணிவண்ணனுக்கு அந்த குளத்தை கட்டுறதுக்கு இவர் பெர்மிஷன் கொடுத்து டிசிடி காசை வேண்டி, அரசாங்கத்துக்கு காசும் இல்லை, டிசிடி காசை வேண்டி அந்த குளத்தை கட்டுறது அங்கால உள்ள காணியை டெவலப் பண்றது. இவர்கிட்ட எத்தனை கோடி ரூபாய் சொத்து இருக்கு? இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் நீங்கள் வந்து 30 வருஷத்துக்கு நீங்க செய்த வேலை திட்டம் என்ன? கப்பல் வச்சிருந்த தமிழனே அழிச்ச நீ. நீ ஒரு மனுஷனா? நீ ஒரு மனுஷனா? நீ ஒரு பயங்கரவாதி. 1 லட்சம் பேரை கொண்டு வைக்கிறதுக்கு உண்ட உதவி 90% இருந்தது. சிங்கள மக்கள்கிட்ட உதவி 10% தான் இருந்தது. இன்றைக்கு மற்ற கட்சிகள் வந்து மற்ற தமிழரசு கட்சி போய் நின்று இந்த இராணுவத்தின் டேங்குகளேருந்து ஒளிச்சு வர இல்லையே. இராணுவத்தில் நீ பலாலியிலேருந்து வந்தா அந்த காலத்துல முன்னுக்கு 3 டேங்கி பின்னுக்கு 3 டேங்கி இருக்கும். 95ஆம் ஆண்டு நான் ஸ்டான்லி ரோட்லாம் கடை, ஸ்டான்லி ரோட்ல நான் 79ஆம் ஆண்டுலேருந்து இருக்கிறேன். நீங்கள் எல்லாம் எப்போ வந்தீங்க? நீங்கள் எப்போ வந்தீங்க? நாங்களும் உங்களோட வயசு ஒத்தாக்கலாம், 2-3 வயசு கூட.
நீங்கள் எங்களை விரட்டலாம், எங்களை அடிக்கலாம், உதைக்கலாம், கடத்தலாம், இதெல்லாம் யோசிக்காதீங்க. இதெல்லாம் காலம் மேலேறி போச்சு. செய்த கர்மவினை அனுபவிக்கத்தான் வேணும். நீங்கள் செய்த கர்மவினை அனுபவிக்காம போயிடாது. இதை விட நீங்க செய்தது எனக்கே இந்த வேலை செய்தீங்கன்னு சொன்னா, உங்கள்கிட்ட வேலை செய்த இன்றைக்கு உங்களோட இருக்கிற EPDP உறுப்பினர் இருக்கிறேன் தானே, இந்த EPDP உறுப்பினர் இங்க இருக்கணுமா? காலத்துக்கு காலம் செய்கிற குற்றங்கள் முழுக்க ஒளிச்சு ஒளிச்சு அவங்க வெளிநாட்டுக்கு போயிடுறது. அவங்கள கொண்டு சேவிச்சு போட்டு நீங்க வெளிநாட்டுக்கு அனுப்பிடுறது. நீங்க வெள்ளை வேட்டி வெள்ளை சேட்டு வெள்ளை தான் நீங்க. ஆனா உள்ளுக்கு இருக்கிற முழுக்க வெறும் கய வஞ்சகம். உங்களுக்கு சந்திரிகா தூக்கி தந்தா அரசியல்ல, சந்திரிகா அம்மையார் தூக்கி தந்தா மினிஸ்டர் போஸ்ட்டை, அந்த மினிஸ்டர் போஸ்ட்டை வச்சு பாவிச்சு பாவிச்சு யாழ்ப்பாணத்தை டெவலப் பண்ண உங்களுக்கு தகுதி இருக்கா? என்ன தகுதி இருக்கு? ஒரு தொழிற்சாலையை போட்டீங்களா? ஒரு முதலாளி வர்க்கம் வந்து உங்களோட நிக்கட்டும் பார்ப்போம். ஒரு முதலாளி வர்க்கம் இன்றைக்கு யாராவது ஒரு முதலாளி வந்து நிற்கிறானா? உங்களுக்கு பக்கத்துல ஒரு முதலாளி வர்க்கத்தை கூப்பிடுங்க, நிற்கிறானாண்டு. நான் அந்த நேரம் என்னுடைய அறிவு கட்டின விதத்துல நான் வந்து உங்களோட உதவி செய்யணும்னு வந்தேன். வந்ததுக்கு எனக்கு தந்த பரிசு என்ன? எந்த 60 தொழிலாளியை கூட்டினா இன்று வரைக்கும் நான் நிமிரையெல்லாம் இருக்கிறேன். ஒரு 60 தொழிலாளியை கொண்டு போனா லேசான வேலையா? அவன் இன்றைக்கு 10-20 கோடி ரூபாய் களவெடுத்து கொண்டு போயிட்டான். நீங்க திருப்பி என்ன செய்யறீங்க? இந்த கப்பலை நிப்பாட்டி போட்டு கோத்தபாயோட கதைச்சு டிஃபென்ஸ்ல அப்ரூவல் எடுக்கிறீங்க. ரெண்டு பள்ளத்துக்கு, ரெண்டு தோணிக்கு அப்ரூவல் எடுத்து ரெண்டு தோணியில அல்ட்ராடெக் சிமெண்ட்டை கொண்டு வர இவர் சிமெண்ட்டை கொண்டு வந்து போட்டு ரெண்டு தோணி தான் வந்து அதோட தனக்கு நஷ்டம்னு சொல்லி போட்டு கையை விட்டு ஓடிட்டார். நானும் முடிஞ்சு நீயும் முடிஞ்ச. இதைத்தானே புலிக்கும் செய்த. இந்த எனக்கு செய்ததை தானே நீ புலிக்கும் செய்த, tamil மக்களுக்கும் செய்த. நான் உயிரோட இருக்கிறேன் இன்னும். இதுதான் உதாரணம். நீ புலிக்கு செய்ததும் எனக்கு செய்ததும் எல்லாம் ஒன்றுதான். நீ புலியை அழிச்ச மாதிரி என்னையும் அழிச்ச. உனக்கு இந்த உதவி செய்த என்னையும் அழிச்சியப்பா நீ உண்ட தம்பியும். உண்ட தம்பி 2006ஆம் ஆண்டு என்ன கூப்பிட்டு திம்பிளிகசாயில விரட்டி உருட்டி என்ன உண்ட தம்பி என்னென்ன விளையாட்டெல்லாம் காட்டுறான் தெரியுமா? நான் எத்தனை நாள் கவலைப்பட்டு ராவில நித்திரோடா இருந்திருப்பேன். நீ எனக்கே இந்த வம்பு செய்த நீ என்று சொன்னா உன்னோட வம்பன் இந்த உலகத்துல இருக்கா? தமிழல்ல. நீ ஒரு வம்பன், நீ ஒரு மனுஷன். உனக்கு ஒரு அமைச்சர் பதவியை சந்திரிகா தூக்கி தந்தா, மைந்த தூக்கி தந்து, நீ என்னன்னு கேட்டா அங்க அந்த அந்த மைந்தைக்கு மூளை இல்லை என்னன்னு கேட்டா இங்க வந்து நீ தான் புத்திசாலின்னு அவன் ஜோதிச்சான்.
அவனுக்கு ஒரு ஒன்றும் ஒரு அறமும் தெரியாது. இங்க உள்ள இன்டெலிஜென்ட் ரிப்போர்ட் கூட கொடுக்குறேனே, இவர் இந்த வேலை தான் செய்கிறார் இங்கே. ஏன்னா இங்க எங்களை அடக்கி வச்சிருக்கணுமே, எங்களை அடக்கி வச்சிருக்கணும்னு சொன்னா நீங்கள் எங்களை அடக்கி வச்சு வச்சு என்ன செய்ய போறீங்க? என்ன பிரயோசனம் உங்களுக்கு? மஹிந்த ராஜபக்ச எங்களை அடக்கிறதுக்கு உன்னை பாவிச்சதுதான் உண்மை, வேற ஒன்றும் இல்லை. மஹிந்த இன்றைக்கு விளங்கியிருக்கு, உங்களால இந்த ஆபத்து தனக்கு வந்திருக்கணும். அப்படி இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சேக்கு இந்த ஆபத்து வந்திருக்காது. மஹிந்த ராஜபக்ச இன்றைக்கு tamil மக்களால வெல்லப்பட்டேரா? இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சு 15 வருஷத்துல மஹிந்த ராஜபக்ச tamil மக்களால வெல்லப்பட்டேரா? இல்ல. உண்ட வாக்கு வந்து முதல் வந்து டக்ளஸுக்கு வந்த வாக்கு எவ்வளவு? ஒரு 500,000 வாக்கு கூட 9 சீட்டை கொண்டு புங்குடுதீவு நயினாதீவில இருந்து 94ஆம் ஆண்டு. ரெண்டாம் தரம் வந்தது உங்களுக்கு ஒரு 10,000 வாக்கு, 20,000 வாக்கு. திருப்பியும் உங்களுக்கு ஒரு 25,000 28,000 வாக்குக்கு மேல 30 வருஷம் எடுக்கக்கூடியதா இருக்கா? 30,000 வாக்குக்கு மேல உங்களுக்கு எடுக்கக்கூடியதா கிடக்கா? எடுக்க இயலாது. அந்த 30,000 வாக்கை வச்சு இந்த வடமாகாணத்தை நீ ஆட்டி படைச்சு கொண்டே இருக்கிற. பேவிசாச ஆட்டுற மாதிரி பேவிசாசவன் சூனியம் செய்யறவன் இருக்கிறான்லோ, இந்த பேவிசாச சூனியம் செய்யறவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு வேலை ஆக்களை பைத்தியம் ஆக்குறது, அவங்களுக்கு வேற ஒரு வேலையும் இல்லை. நீங்க மந்திரவாதிகிட்ட போனீங்கன்னு சொன்னா 100க்கு 100% ஒரு நல்லா போறவன மந்திரவாதி என்ன செய்வான்னா விசரணாக்கிடுவான். அவன் வந்து நேர தெல்லிப்பழதான், நேர தெல்லிப்பழதான், அதுல மாற்று கருத்துக்கள தெல்லிப்பழ இல்லை அங்கூட. நீ இந்த தேசத்துல வந்து 30 வருஷம் எத்தனை பேரை விசராக்கி போட்ட? நீ என்னத்தை செய்த? மணிவண்ணனுக்கு வந்து மணிவண்ணன் சொல்றேன் தான் அதை குளத்தை திருத்திட்டேன். மணிவண்ணன் விரட்டும் என்னோட நேர கதைக்கிறதுக்கு. மணிவண்ணன் விரட்டு நேரே தான் குளத்தை கட்டுனாடாது. டிசிடி காரன் காசை பறிச்சு தான் நீங்க கட்டுனீங்க. அது பக்கத்துல யாரு காணி வந்து ஒரு கடையை கொடுத்து அந்த காணியை வேண்டி அமர்த்தி அந்த காணியை வேண்டி அந்த காணியில டக்ளஸ் எழுதி போட்டு அது 35 பேரும் பக்கத்து பக்கத்து காணியெல்லாம் பண்ணி அதுக்கு ஒரு ஹோட்டல் கட்டுற திட்டத்தில் இருக்கிற. இதை விட நீ ஸ்டாலின் உள்ள தியேட்டரை பிடிச்சி வச்சுக்கிற, அதுக்கு வழக்கு பேசுற. அதை விட முன்னுக்கு ஒரு காணியை பிடிச்சி 5 பேருக்கு காணியை வச்சு சுத்த வேற கம்பி கட்டி அடைச்சி போட்டு அதை பிடிச்சி வச்சு இப்போ விலை பேசுறதுக்கு உன்னிட்ட வேலை செய்கிற அங்கே இருக்கிறவங்க அந்த பேரில் ஆட்சி உறுதியை முடிச்சு போட்டு அதுக்கு இப்போ விலை பேசுகிற 25 கோடி 30 கோடி. இதை விட நாகவியாரிக்கு பக்கத்தில் ஒரு காணியை பிடிச்சி 5 பேரை வச்சுக்கிற, அது மாதல்காரன்ற காணி. அப்போ நீங்கள் இங்கே அமைச்சர் பதவி, என்ன பதவி? அமைச்சர் பதவி. அப்ப இந்த நாடு என்னண்டையா உருப்படும்? என்னென்று உருப்படும்? என்னென்று உருப்படும்?